ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு எல்லா இடத்திலும் துணையாகவும் எல்லா இடத்திலும் கருணை உள்ள தாயாகவும் இருக்க வேண்டும் என்று நினைத்து உனக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து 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 செய்து கொடுத்து கொண்டே இருக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை நம்பி ஒரு பிள்ளை வந்துவிட்டது என்றால் அந்த பிள்ளையை நல்லபடியாக பார்த்து கரை சேர்க்க வேண்டும். அதற்கு என்னென்னலாம் பிடிக்குமோ எல்லா விஷயங்களையும் கொடுக்க வேண்டும், எல்லா விஷயங்களையும் தர வேண்டும். எல்லா விஷயங்களையும் தந்து ஆயுள் முழுவதும் நமக்கு நம் வாராகி அம்மா துணையாக இருந்தார் என்று நினைத்து நினைத்து சந்தோஷப்படும் அளவுக்கு அந்த பிள்ளைக்கு நலங்களையும் வளங்களையும் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. உன்னுடைய வாழ்க்கையில் எதையும் எப்பொழுதும் நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான சுவாரஸ்யமான விஷயங்களும் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான திருப்பங்களும் எல்லா விதமான நல்ல நல்ல விஷயங்களும் நடக்கும். நீ எத்தனை நாள் தான் கவலைப்படுவாய்? உன்னுடைய வாழ்க்கையில் இது நடந்து விடுமோ அது நடந்து விடுமோ என்று ஒவ்வொரு விஷயத்தையும் போட்டு போட்டு குழப்பிக்கொள்வாய். எந்த விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதீர்கள். நிறைய நிறைய சுபத்துவமான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்களாகவே போட்டு நம்முடைய வாழ்க்கையில் தப்புதான் நடக்கும், நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டம்தான் நடக்கும் என்று எப்பொழுதும் நினைத்து உங்களை நீங்களே வருத்தி கொள்ளாதீர்கள். காலம் மொத்தமும் உங்களுக்கானது. உங்களுடைய ஆயுள் மொத்தமும் உங்களுக்கு துணையாகவும் ஒவ்வொரு இடத்திலேயும் கருணை பார்வையை வாரி வாரி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடித்ததை அனைத்தையும் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தவும் நான் இருக்கிறேன். எதற்காக மற்ற விஷயங்களை பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டும்? யோசித்தது அனைத்தும் போதும். நன்மைகள் மலர, ஐஸ்வர்யங்கள் உன் வாழ்க்கையில் செழிக்க என்றும் நான் துணையாகவே இருப்பேன். என்னை நம்பி ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையை கொடுக்கிறார் என்று வைத்துக்கொள். ஏன் நீயே என்னை நம்பிதானே கொடுத்திருக்கிறாய்? என்னை நம்பி ஒரு வாழ்க்கையை ஒரு நபர் கொடுக்கிறார் என்றால் அந்த வாழ்க்கையை அவருக்கு எந்த அளவுக்கு திருப்தியாக கொடுக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு திருப்திகரமாகவே கொடுப்பேன். ஒரு காலமும் ஒரு நேரமும் ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு தவறு நடக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகளுக்கு அசிங்கமான விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பதை நான் நினைக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பிள்ளை எல்லாம் நலமாகவும் வளமாகவும் இருக்க வேண்டும் என்பதை தான் நினைப்பேன். நீ என்னை இந்த வாராகியை எப்படி வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். நான் உனக்கு நல்லதே செய்ய மாட்டேன், நான் உனக்கு தவறான விஷயம்தான் செய்வேன் என்று எதை வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். ஆனால் நான் உனக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உனக்கு நலம், வளம், ஐஸ்வர்யம் என்பது கிடைக்கும். ஒரு இடத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு சின்ன விஷயம் குறையாக இருக்காது. ஏகப்பட்ட திருப்பங்களோடு, ஏகப்பட்ட குழப்பம் இல்லாமல், ஏகப்பட்ட சந்தோஷங்களோடு உன்னுடைய வாழ்க்கை அமையும். இன்று நீ எதை நினைத்து கவலைப்படுகிறாயோ, இன்று நீ எதை நினைத்து வாழ்க்கை போய்விட்டதோ என்று நினைக்கிறாயோ, அதுவே உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இன்று சந்தோஷம், நாளையும் சந்தோஷம்தான். நீங்கள் நினைக்கிறீர்கள் இன்று கவலை, நாளும் நாளையும் கவலையாக இருக்கும் என்று. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னை இந்த வாராகியை நம்பியவர்களுக்கு ஐஸ்வர்யங்கள் ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளும் எல்லா பொழுதிலேயும் உனக்கான ஒன்று என்னிடம் இருந்து அந்தந்த நேரத்திற்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு நேரத்தில் கூட உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இது கிடைக்காது அது கிடைக்காது என்று சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் என்ன வேண்டுமோ, என்ன விஷயங்கள் கேட்கிறாயோ அது கிடைக்கும். உனக்கானது உனக்கு நிச்சயம் வரும். சுபத்துவம் என்பது எல்லாருக்கும் கிடைக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. யார் நல்லவர்களோ, யார் நல்ல நல்ல விஷயங்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே தான் கிடைக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் சரி செய்வேன். உனக்கான தேவைகள் என்னென்னவென்பதை உனக்கு நான் ஒவ்வொன்றாக கொடுப்பேன். காலம் மொத்தத்திலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் துணையாக இருந்து உன்னை பல்லாண்டு காலங்கள் திருப்தியாகவும் நிறைய நிறைய லாபத்தை கொடுக்கும் அளவுக்கும் உன்னுடைய தொழிலையும் உன்னுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துவேனே தவிர ஒரு இடத்தில் கூட உன்னை கலங்கவோ இல்லை உன்னுடைய வாழ்க்கையை நீயே பார்க்கும் பொழுது வெறுக்கவோ அனுமதி கொடுக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் உன் குடும்பத்தோடு நீ நிம்மதியாக இருப்பாய். உன்னுடைய குடும்பத்தோடு உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நீ எந்த ஒரு சின்ன குறையும் இல்லாமல் அமைதியோடு வாழ்வாய். யாரை பார்த்தாலும் பயப்படாதே. யாரை பார்த்தாலும் உன்னுடைய வாழ்க்கையை சொல்ல நீ தயங்காதே. இப்படிதான் நடக்குமோ, அப்படிதான் நடக்குமோ, இந்த விஷயம் நமக்கு எதிராக நடக்குமோ, அந்த விஷயம் நமக்கு எதிராக நடக்குமோ என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ குறைவாக எடை போட்டு கொள்ளாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் நடக்க நான் ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கும் பொழுது எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக ஒவ்வொன்றும் நடக்கும்? தவறுகளுக்கு இடமல்ல. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திற்கும் என்னிடம் சுபத்துவமான தீர்வுகள் உண்டு. என்னுடைய பிள்ளைக்கு என்னதான் செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும், எல்லா விஷயத்திற்கும் ஒரு அற்புதமும் அதிசயமும் தருவதற்கு நான் இருக்கிறேன். கலங்காதே, கண்ணீர் சிந்தாதே. ஒவ்வொரு நாளும் வாராகி இருப்பேன். ஒவ்வொரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் செய்து தருவதற்கு நான் இருக்கிறேன். ஜெய் வாராகி.